மீம் போட்டு கலாய்த்த அண்ணாமலை இறங்கி அடிக்க முடிவெடுத்துட்டாரா? சமீப நாட்களாகவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட போகிறார் என்ற செய்திகள் பலமாக அடிபடுது. மாற்றப்படுகிறாரா இல்லை நீக்கப்படுகிறாரா என்ற குழப்பம் வேற ஒரு பக்கம் தீவிரமா ஓடிக்கொண்டிருக்கு. அதாவது பதவிக்காலம் முடிகிறது என்றால் மாற்றம் வருகிறதா, இல்ல அண்ணாமலை அவர்களின் அதிரடி அரசியல் எந்த பலனையும் கொடுக்கவில்லை என்ற கடுப்பில் அவர் நீக்கப்படுறாரா என்ற விவாதமும் ஒரு பக்கம் எழுந்திருக்கு. ஆயிரம் தான் அண்ணாமலை அவர்கள் அதிரடி அரசியல் செய்தாலும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி முறிவு என்பது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தியுள்ளது என்பது உண்மை. திமுகவுக்கு எதிராக அண்ணாமலை மிகப்பெரிய அரசியல் புரட்சி செய்திருந்தாலும் அது தேர்தல் அரசியலில் எந்தவிதமான பலனும் கொடுக்காமல் போயிருந்ததாகவே எதிரில் இருப்பவர்களால் பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாகவே அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவாரா என்ற விவாதம் எழத் துவங்கியுள்ளது. ஆனால் பதவியை பற்றியோ அந்த பதவியை தக்க வைப்பது பற்றியோ அண்ணாமலை துளியும் கவலைப்படுவதாக தெரியல. தனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த பொறுப்பில் தாம் இருக்கும் கடைசி நொடி வரை தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதே அண்ணாமலையின் ஸ்டைல். பாஜகவின் மாநில தலைவராக தொடர்கிறாரோ இல்லையோ, பாஜகவின் ஒரு சாதாரண காரியகர்த்தாவாக செயல்பட்டால் கூட அந்த பதவியில் இருக்கும் கடைசி நொடி வரை தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை செவ்வனே செய்து முடிக்க வேண்டும் என்ற வேட்கை அண்ணாமலையிடம் உண்டு. அவரே பலமுறை கூறியது போல தமிழகத்தில் திமுக என்ற கட்சியை ஒரு வழி செய்வதுதான் தன்னுடைய கடமையாக அண்ணாமலை கருதுகிறார். அதிமுக கூட கூட்டணி வைக்கிறீங்களோ இல்லையோ, தனியாகவே தேர்தலை சந்திக்கலாம்னு நினைக்கிறீங்களோ இல்லையோ, என்னுடைய கொள்கை என்பது திமுக எதிர்ப்பு தான் என்பதில் தெள்ள தெளிவாக இருக்காரு அண்ணாமலை. அவருடைய பயணம்லாம் வேற லெவல். சும்மா தர லோக்கலுக்கு இறங்கி அடிக்கலாம் என்று முடிவு செய்து விட்டார் போல. மனுஷன் சும்மா ஒரு மீம் கிரியேட்டர் லெவலுக்கு தரமா திமுகவை வச்சு செய்யறாரு. kollidam ஆற்றில் சுமார் 6 கோடிக்கு கட்டப்பட்ட தடுப்பணை ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட செய்தி தினமலர் நாளிதழில் வெளிவந்தது அனைவருக்கும் நினைவிருக்கலாம். அதை தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பகிர்ந்த அண்ணாமலை என்னுடைய கணத்தை காணும் என்ற வடிவேலு காமெடி புகைப்படத்தையும் பதிவிட்டிருந்தார். கஷ்டப்பட்டு வெட்டிய கிணறை யாரோ திருடி கொண்டு போய்விட்டார்கள் என்று வடிவேலு ஒரு காமெடியில் சொல்லுவார். அதே போல kollidam ஆற்றில் கட்டப்பட்டிருந்த தடுப்பணையை காணும் என்பது போல சம நக்கலாக ஒரு காமெடியை பகிர்ந்திருந்தார் அண்ணாமலை. பொதுவாக அனல் பறக்கும் செய்தியாளர் சந்திப்புக்கும் காரசாரமான அறிக்கைகளுக்கும் பெயர் போன அண்ணாமலை இந்த மீம் டெம்ப்ளேட் எல்லாம் போட்டு கலாய்ப்பார் என்று யாருமே எதிர்பார்க்கல. பொதுமக்கள் மத்தியில் எதற்கு ஏகோபித்த வரவேற்பு இருக்கிறதோ அதை தான் அண்ணாமலை செய்கிறாரு. இப்படியே எக்ஸ் வலைத்தளத்திலேயே முடங்கி விடுவார் அண்ணாமலை என்றும் எதிர்பார்க்க முடியல. காரணம், அமைச்சர் Duraimurugan ஐ ஒரு பேட்டியில லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காரு. மேகதாது அணை விவகாரத்தில் மத்திய அரசு மீது சந்தேகம் இருக்கிறது என்று அமைச்சர் Duraimurugan கூறினாலும் கூறினார். Duraimurugan அவர்கள் கர்நாடக அரசிடமிருந்து கை நீட்டி காசு வாங்கி விட்டாரோ என்று தனக்கு சந்தேகமாக இருப்பதாக அண்ணாமலை கொளுத்தி போட்டிருக்காரு. ஒட்டுமொத்த திமுக தரப்பும் இந்த குற்றச்சாட்டை கேட்டு ஆடி போய் இருக்காங்க என்றுதான் சொல்லணும். ஏதோ லண்டன் போவாரு அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் இது என்ன புது புது அடியாக தூக்கி போட்டு கொண்டிருக்காரே என்று மற்ற கட்சிகள் எல்லாம் அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருக்காங்க. இதெல்லாம் வைத்து நமக்கு பார்க்கும்போது ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, அண்ணாமலை கிளம்ப போகிறார் என்று வரும் செய்திகள் எல்லாம் வதந்தியோ உண்மையோ, அண்ணாமலை இங்க இருந்தாலும் லண்டன்ல இருந்தாலும் தமிழக அரசியலில் பல திருப்பங்களை கொண்டு வரப்போறாரு என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை.